கீழடி சென்ற இபிஎஸ்ஐ நேரில் சென்று பூங்கொத்து கொடுத்து வரவேற்ற செல்லூர் ராஜு தனது காரில் செல்லூர் ராஜுவை ஏற்ற மறுத்திருக்கிறார் இபிஎஸ். அந்த காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது.
ஏமாவாச நீ தான் பேசுறியா?
நாகராஜ சோழன் MA.
ஊட்டிக்கு தனியா தான் போகணும் போல இருக்குதா?
மழை நல்லா இருக்கியா? மழை.
யாரு யாருக்கிட்ட விடுற?
மாநாடுக்கா போயிட்டு இருக்கான். நீ எதுக்கு?
நானும்
மெட்ராஸுக்கு போவோம். நானே தொட்டிட்டு போறேன் மெட்ராஸுக்கு, நீ வந்து கிழிக்க போற போடா.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழியில் பூங்கொற்று கொடுத்து வரவேற்றார். அப்பொழுது அவர் காரில் ஏற முயன்றதாக தெரிகிறது. அப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணே வேண்டாம் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
கோபி சுதாகர் அவங்கள கோமாளின்னு பேசுறது,
ரெண்டு ஜாதியை கம்பேரிசன் பண்ணி அந்த வீடியோ முழுக்க முழுக்க பண்ணுனாலதான் எங்க கோவம்.
எங்க குடும்பத்தை பத்தி கேவலமா பேசுறீங்கல்ல, அதான் கோவம் வந்துருச்சு.
கோவம் வந்துருச்சா? ஏன் இப்ப கோபம் தவிர்த்தா என்ன பண்ணுவான்? படுவா இருங்க படுவாங்களா? மிருக காட்சி சாலைக்கு தந்தி கொடுத்து உங்க குடும்பத்தையே கூட்டுக்குள்ள கொண்டு போய் அடைக்கல. என் பேர் ஓட்டி புரியலடா.
ஏன்டா முதுகுல குத்துட்டேன், தங்கச்சியை என் தங்கச்சியை லவ் பண்ணிட்டேன்.
இல்ல அப்படி சொல்ல, அவங்க மிளகா பொடியை தூவி முதுகுல குத்துறிய மூதேவி நீ வீரனா?
ஏன்டா டேய், நீ எல்லாம் ஆம்பளையா? உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா? இதுக்கு பேர்லாம் பயிட்டுலடா.
பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உன் சமூகத்தை படிக்க வை, உன் சமூகம் தற்குறி, இவங்க சொல்ற அடையாளங்கள் பூராமே எங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி அப்ப எங்களை நீங்க தாக்கும்போது நாங்கள் வையத்தானே செய்வோம்.
நினைச்சா பெட்ரோல் பங்குல நெருப்பு கொடுத்த மாதிரி வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உனக்குடா எனக்கு உடம்புல எரியுது. குனிஞ்சிட்டு பர்னால தடவு.
அப்ப இங்க எவன் ட்ரைனிங் கொடுத்து லவ் பண்ண அனுப்புறேன், எவன் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறேன்?
நல்லா படிச்ச பையனா, வாட்ட சாட்டமா இருக்கிற பையனா, நல்லா செட்டிலா இருக்கிற பையனா பார்த்து லவ் பண்ணுங்கன்னு அந்த பொண்ணுக்கு யார் ட்ரைனிங் கொடுத்தது?
இதே ஒரு நிமிஷம் இப்படி எங்க பொண்ணுங்க லவ்வே பண்ண வேணாம்னு சொல்றோமே.
கரெக்ட் பண்ணிட்டாங்க.
எவனையும் லவ் பண்ணுன்னு சொல்லி
இல்ல பண்ணிட்டாங்க, கொன்றுணுமா?
தப்புன்னு தண்டனை கொடுக்கிற அளவுக்கு காதலன் தேச குத்தமா?
நம்ம எல்லாம் காட்டுவாசிகளா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோமே, நம்மள மனுஷங்களா மாத்துனதே அந்த காதல் தான் சார்.
ஒரு பொண்ணு போடி போயிருச்சுன்னா, ஒரு இன்னொரு சாதிக்காரன் கூட போயிருச்சுன்னா, அவங்க பெத்த தாய் தகப்ப அந்த ரோட்ல நடக்க முடியாது.
நான் இல்லைனா நீங்களா உன் வீட்டு புள்ள ஓடிடுச்சு, உன் வீட்டு புள்ள ஓடிடுச்சு, நமக்கு மானம் இல்லையா மரியாதை இல்லையா, நீங்களே பண்ணி விட்டுப்புட்டு நீங்களே வந்து அப்படி பண்ணிட்டாங்கன்னு கதறீங்களே.
அது
ஏண்டா அப்படின்னா எங்க பொண்ணு மேல உங்களுக்கு அவ்வளவு அக்கறை? ஜாதி ஓட்டு, ஜாதியை வச்சு கட்சி நடத்துறவன், ஜாதியை வச்சு வியாபாரம் பண்றவன், ஜாதி ஒளினு ஒளினு சொல்லிட்டு அதை வளர்த்து விடுறவன், உங்களெல்லாம் தீய வச்சு கொளுத்து.
கேள்வி எப்படி வேணா கேட்பீங்க,
நீங்க பதில் சொல்லுங்க. உசுறு வந்துருமா?
இது அதாவது அந்த நேரத்துல மிருகமாயிட்டான், உணர்ச்சி வசப்பட்டான், கொலை பண்ணிட்டான்.
எப்படி மிருகம் முன்னாடியே மிளகா பொடியெல்லாம் வாங்கி வச்சுட்டு மிருகம் வந்து ஏற்கனவே வந்து கத்தியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு
அவனுக்கு தெரிஞ்ச முறையில போய் அவன்
ஆனா அவன் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான்.
யோக்கியமான வீட்டுல வந்து பொண்ணு கேள்வி, எதுக்கு ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடுற?
நீங்க தியாகியா ஒருத்தர் சொல்றீங்களே சுர்ஜித், ஏன் சமூகம் வருத்தப்படுது?
வருத்தப்பட்டான் அவன் நிலையை நினைச்சு.
அவர் என்ன சுதந்திர போராட்ட தியாகியானா?
படிச்சு
எதுக்கு வர்றவன் சாதி பார்க்காம கீழ் சாதியா அப்பர் பெர்த்து லோயர் பெர்த்தாடா? என்னடா பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியாடா மேல் ஜாதியில பிறந்தீங்க? பிறக்கும் போது குழந்தை, இறக்கும் போது பிணம்.
ஒருத்தன் உயிர் போயிடுச்சு, இவனுக்கு வாழ்க்கை போச்சுன்னு நீங்க கவலைப்படுறீங்க.
கவினுக்கு நாங்க எடுத்தோடனே ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சோம்.
பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்ல ஆப்பி போடுவேன்.
ஏன்டா அறிவு கட்டவனே நீ இப்படி பண்ணலாமாடான்னு தானே கண்டிக்கணும்.
இப்ப இளைஞனோட
போட்ட மிளகா பொடி தூவிட்டு முதுகுல குத்துறா மூதேவின்னு அவங்க சொல்லி பதிவு பண்றாங்க, கரெக்டு தானே?
அதான் எங்க
ஒரு அத்லட்டு தடகள வீரர் கப்பல்ல வாங்கிட்டு கப்பல்ல என்ன பண்றது?
எது
கடல்ல விடுங்க.
நாயே, இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
இப்ப ஏன் கோவப்பட்டு பேச? நீ என்ன சாதின்னு கேட்டனா நீங்க யாரு, உங்க சாதி என்ன நான் கேட்க வேண்டி வரும்ல.
கேளுங்க கேளுங்க.
கிண்டலு.
மனுஷ ஜாதின்னு சொல்றேன்.
ஐயோ, இவனுக்கு திருந்த மாட்டாங்கடா, நாக்கில சொறி வச்சிருச்சு.
நீங்க யாரு, உங்க சாதி என்ன நான் கேட்க வேண்டி வரும்ல. கிண்டலு.
மனுஷ ஜாதின்னு சொல்றேன்.
இப்ப கேள்றா என்ன ஆளுகண்டு? என்ன ஆளுகனே? ஆம்பளை ஆள்றா. ஊரை கேட்கறது, பேரை கேட்கறது, அப்படியே சாதியை கண்டுபிடிக்கிறது தமிழ்நாட்டுல பெரிய சாதனைடா.
அந்த வீடியோ டெலீட் பண்ணுப்பா, உண்மைதான், ஏன் ஜாதியை போட்டா டெலீட் பண்ணுவான்னு சொல்லுவேன்.
அதுக்கப்புறம் வந்து ஏகபோகமா இன்னும் நிறைய மக்கள் அதை பாக்குறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க கோபிக்கு ஆதரவு வர்றது பூரா கெட்டது, சுதார் கேபிக்கு இனி நல்லது வரும் பாருங்க.
நீ என்னடா சொல்றது சொல்ற, எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
56 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. ஒரு சேட்டலைட் டிவி அந்த வீடியோ டெலிட் பண்ண போறாங்களோ, நீங்க வந்து பாத்துருங்கன்னு ஒரு வீடியோ போடுறாங்க. அவங்க எல்லாம் கெட்டவங்க.
சரிங்க, ஆமா.
2 கோடி பேர் இருக்கோம். 2 கோடி பேரா? இதுல எத்தனை லட்சம் பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கான், இன்னும் சோறு இல்லாம இருக்கான், வெளிநாட்டுல வேலை தேடி அலையறான்னு தெரியுமா? உழைச்சு பிழைக்கிறவனும் சாதி பேரை சொல்லி உட்கார்ந்து தின்ற நீ ஒரே சாதியா?
அதுக்கு முன்னாடி எல்லாம் கதை கட்டுனீங்க, அது ஒரு தலை காதல் அப்படின்னு. நல்ல வேளை அந்த பொண்ணு வந்து இல்ல நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், ஏன்னா நீங்க ஒரு தலை காதல்.
விட்டுருங்க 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 விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க.
ஏன்னா இது வரைக்கும் படிச்சவங்க கிட்ட ஜாதியே கிடையாதுன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். எவ்வளவு பெரிய முட்டா இல்ல நான். ஆஃப்டர் ஆல் எஜுகேஷனை கூட உங்க ஜாதியோட டூலா தானே யூஸ் பண்றீங்க. இல்லன்னா மேட்ரிமோனில இருந்து வீடு வாடகைக்கு விடுற வரைக்கும் இந்த ஜாதியோட ஆள் தான் தேவைன்னு சொல்லி தைரியமா விளம்பரம் பண்ண முடியுமா? அசிங்கமா இல்ல?
எப்ப வேற கைது செய்வாங்கன்னு தெரியல.
என்னப்பா
ஐயோ, பெரிய பெரிய டீம்லாம் வந்து இறங்கியிருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
என்ன கம்ப்ளைண்ட்?
ஐயோ, டேய் என்னடா நீ கோபி சுதாகரை கைது செய்யுங்க, உங்க சேனலை முடக்குங்க அப்படின்ட்டு எவ்வளவு எவ்வளவு பெரிய ஆளுங்கெல்லாம் பொங்கி இருக்கிறாங்க.
எங்க சமூகத்தை வந்து ஒரு குற்றவாளிகளா படுத்தி ஏதாவது அரசியல் தலைவர்கள் பேசுறாங்க. சியாம் கிருஷ்ணசாமியை நாங்கள் கண்டித்தோம். இதுக்கு முன்னாடி அரசியல் தலைவர்கள் நிறைய பேசுகிறவங்களாம் நாங்கள் அரசியலாக கண்டிச்சிட்டு இருக்கோம். அது வேற. உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை?
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
இதையும் பொறுத்துக்கிற முடியாதுன்றனால தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ வந்து உடனே டெலீட் பண்ணணும். இந்த பரிதாபங்கள் சேனல் வந்து உடனே தடை பண்ணணும். இது நிரந்தரமாக தடை பண்ணணும்.
நாங்களும் பொங்குவோம்ல.
அவங்களே ஏன்பா கைது பண்ணணும்? அவனுக்கு என்னப்பா பண்ணானுங்க?
எங்க ஆட்களை பத்தி தப்பா பேசிட்டாங்கயா.
என்ன பேசினாங்க?
எங்க ஆட்கள் வந்து இப்படி, எங்க ஆட்கள் வந்து அப்படி, எங்க ஆட்கள் வந்து படிக்கிறத தடுக்கிறாங்க, எங்க ஆட்கள் வந்து டேய் போய் படிச்சு பெரிய ஆள் ஆவாதீங்களா, வெட்டுங்களா குத்துங்களா அப்படின்றத பரப்புறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா.
அப்படின்னு
என் உசுறு குசுரான பெட்டிய கால்ல எட்டி பிடிக்கிறாங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் கேக்குறேன். என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தப்பு தான்யா. ஆயிரமே இருந்தாலும் உயிருக்கு உயிரான நாத்தம் பிடிச்ச பெட்டியத்துக்கு வெளில போட்ட தப்பு தான்யா.
அவங்க சேனலை முடக்க தேவையில்லையா?
முடக்கணுமா?
அவங்கள வந்து கைது செய்ய தேவையில்லையா அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீம் பொங்கி எழுந்து போய்
ஓ 2 பேரு.
ஆமா, காவல்துறை கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன சம்பவம், இதெல்லாம் நியாயமா, இதெல்லாம் வந்து மண்டையில அறிவு இருக்கிறவன் பண்ணுவானா?
ஏன்னா நான் 100%
பைத்தியக்கார கூதி.
society pavangal அப்படின்ற கண்டென்ட்ல வந்து போட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து பேசுவதற்கு ஒரு தைரியம் வேணும்.
வாழ்த்துக்கள். தைரியம் வேணும்ல.
யாராலையும் புறக்கணிக்கவே முடியாத வெற்றியா.
அதுவும் பக்காவா நல்லா வந்து சிரிப்பு வரும்போது நல்லா பக்காவா பண்ணியிருக்காங்க.
அதனால கண்டிப்பா நாங்க ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிக்கிறோம். ஏன் ஹேட்ஸ் ஆஃப் பண்றோம்னா, இந்த டாபிக்க சில அரசியல் கட்சிகளே பேச தயங்கக்கூடிய டாபிக்.
தைரியமா பேசியிருக்காங்களே
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இருக்காங்களே.
ஒண்ணுமே இல்ல, ஒரு ஆணவ படுகொலை நடக்குது. அந்த ஆணவ படுகொலைய யாரு போய் பார்க்கலன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வருஷம் நான் முதலமைச்சர் ஆக போறேன்.
ஏப்பா நீ ஏப்பா திடீர்னு அந்த ஆளை டக்குன்னு தூக்கின்னு வர என்ன?
இல்ல இல்லப்பா, சொல்லணும்ல நம்ம மக்கள் கிட்ட.
அதுதான் அவங்க சொல்லியாச்சே.
ஒரு அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு வேட்பாளரே இத பத்தி வாயை திறக்கலன்ற, அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு வேட்பாளரே.
அத பத்தி நான் ஃபீல் பண்ணிக்கிறேன், நீ ஃபீல் பண்ணாத.
ஃபீல் பண்ணா என்ன பண்றது? உன்னால நம்ம ஊர்க்காரங்களுக்கெல்லாம் கேவலமா இருக்குது.
என்னப்பா இங்க துப்புற?
துப்பா வென்றா பண்றது?
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
ஆமா அப்படின்னு தன்னுடைய டைட்டிலை வைத்துக்கொண்டு, நேம் டேக்கை வைத்துக்கொண்டு 5 கொள்கை தலைவர், 5 பேரும் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜாதி வேணாம்னு சொல்றாங்க.
ஆமா,
மெசேஜ் எடுத்து படி. நான் ரொம்ப நல்லவன், அடிச்சா தாங்க மாட்டேன், பப்ளிக்ல அடிச்சு அசிங்கப்படுத்தாத.
அந்த 5 மாபெரும் கொள்கை தலைவரை வச்சுட்டு இருக்கிற அவரு யாரு? தவெக தலைவர் விஜய் அவரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை விடல,
மூச்சு விடலையே,
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற,
மூச்சு கூட விட மாட்டாப்புல.
அப்படியே ஆணவ படுகொலை ஒன்னும் மூடிக்கிறாரு. இதே அஜித்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாளே போயிட்டு பார்த்துட்டு ஒரு 10 ரீல் 20 ரீல் எல்லாம் போட்டாச்சு.
ஆமா,
ஆனா இதுக்கு ஏன் வாயை திறக்கலன்னா வேற ஒரு காரணமும் இல்லை. இந்த ஆணவ படுகொலைக்கு அவர் ஏன் வாயை திறக்கலன்னா ஒன்னும் பெரிய காரணம் எல்லாம் இல்லைங்க.
ஓட்டு போட மாட்டாங்க.
சாமி, மாலை போட்டிருக்கீங்களா? இல்லண்ணா. கோத்தாங்கோமால லவடைக்கு பால.
ஏங்க ஓட்டுலாம் நெக்ஸ்ட்டுங்க. ஆகஸ்ட் 21 மதுரையில மாநாடை வச்சுக்கிட்டு நீ அங்க இருக்கிற ஆட்களுக்கு எதிராக பேசுனா எப்படியா நான் பேசுறது?
ஓ,
மதுரை மாநாடு அப்புறமா எப்படியா நடக்கும்?
இல்ல நீ பயங்கரமா சிபிசி ஏரியா இருக்க.
அர்ஜென்ட்டுக்கு ஒரு நல்ல கெட்ட வார்த்தை கிடைக்க மாட்டேது.
அதனாலதான் எங்க அண்ணன் போடல. இதே வந்து மதுரையில மாநாடு நடக்காம வேற எங்கன்னா நடந்துச்சுன்னு வச்சுக்கோ, எங்க அண்ணன் வந்து இப்போ ஆணவ படுகொலை மக்களுக்கு எதிரானது, இது நடக்க கூடாது, நான் உடனே கவின் வீட்டுக்கு போறேன்ட்டு போய் கவின் வீட்டுல போய் பார்த்து ஒரு ரீல்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும்.
வேறங்கண்ணா போயிட்டு இருப்பாப்புல. இது நடக்கக்கூடாது, இனிமே போயிட்டு போயிட்டு பாரு. சரி, இல்லப்பா,
அதுக்கு சோத்துக்கு பதில் வேற ஏதாவது தின்னலாம்.
இவர் அமைதியா இருக்கிறத வச்சு பார்த்தா வந்து இது வந்து ஆணவ கொலை ஆதரிக்கிறாரா இல்லையா?
தெரியலையே, தெரியல தெரியல, எதனா சொல்லலங்க.
இல்ல அது புரியலையா? அது என்னன்னு சொல்லணும்ல.
ஏங்க இவர் தான் வந்து நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவையே சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்க்க போறவரு.
ஆமா,
வித்த தெரியாதவங்க கூட வீரா போட தான்டா சுத்துறானுங்க.
ஆனா ஐயா முகத்தை பாத்தியா எவ்வளவு சாந்தமா இருக்கு.
தம்பி தம்பி போதும்பா,
ஆமா, இவரு போய் ஒரு ஆணவ படுகொலை எதிர்க்க மாக்குறாரு. சரி, அவரு நம்ம கோபி சுதாகர் கண்டென்ட் தானே.
நீ ஏன் பண்ணி வலிச்சு இதே ஒரு 20 நிமிஷம் பேசணும், அப்புறம் அந்த கண்டென்ட் பேச.
சரி,
வெக்கமா இல்ல? நீ என்ன பண்ணு, அவன் காலை கழுவி டெய்லி 2 டம்ளர் குடி.
அதனால அப்ரப்டா ஓகேங்க, அவர் போய் பார்க்கல. Because வை போய் பார்க்கலன்னா எங்க அந்த ஜாதியினர் ஓட்டு நமக்கு வராம போயிடுமோ, எங்க நம்ம மாநாடு 21ஆம் தேதி அப்புறமா கள்ள வகையில தூக்கி போட்டு அடிச்சிருவானுங்களோ, பயம் இருக்க தானே செய்யும்.
ஆமா, கண்டிப்பா.
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா? பயப்படதானே செய்வான்.
இவனுங்க வேணா வந்து டிவிகே டிவிகேன்னு கத்திக்கின்னு ஊர் சுத்தலாம், அங்க வரவனுங்க அப்புறமா சம்பவம் எதனா பண்ணிட்டானுங்கன்னா வில்லங்க ஆயிடுமே அப்படின்றதுக்காக தாங்க அவர் வந்து அந்த கண்டென்ட்டை பத்தியே பேச.
ஆமா. அது ஆமா. ஐயோ!
நம்ம ஊருக்காரங்க குழந்தை பேசிக்கிட்டு இருக்கா. இன்னார் தான் கோபால சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான். என்னடா கோபால, அப்படித்தானே?
இப்போ இந்த ஆணவ படுகொலை வந்து யார் பண்ணிருக்கான்னு பாத்தீங்கன்னா படிச்சவன்.
ஆமா.
சோ படித்தவர்கள் கிட்டயும் இந்த ஜாதி வெறி கூடாது அப்படின்றத கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்துல எல்லாருமே இருக்கும். அதுல மெயின் ரோல வந்து கோபி சுதாகர் பண்ணிருக்காங்க.
கையில எடுத்திருக்காங்க.
சோ உண்மையாலே we completely appreciate the team.
ஐயா, சர்க்கார் செய்ய முடியாத ஒண்ண நீங்க எங்களுக்காக செய்ய வர்றதுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.